யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம், இது Rajjijam. இந்திய வம்சாவளியை சேர்ந்து அமெரிக்க வழக்கறிஞரான உஷா சிலுகுரி வான்ஸ் இந்தியா முழுவதும் முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றார். அமெரிக்காவில் பொதுத் தேர்தல் விரைவில் நடக்க இருக்கும் வேளையில் அமெரிக்க நேரப்படி திங்கட்கிழமை குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளரான டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய துணை அதிபர் பதவிக்கு ஜேடி வான்ஸை தேர்வு செய்திருக்கின்றார். ஜேடி வான்ஸினுடைய மனைவிதான் உஷா வான்ஸ். ஜோ பைடன் அரசின் துணை முதல்வராக இருக்கும் கமலா ஹாரிஸ் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். பிரிட்டன் அரசின் முன்னாள் பிரதமரான ரிஷி சுனக் மற்றும் அவருடைய மனைவி அக்ஷதா மூர்த்தி ஆகிய இருவரும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள். இந்த நிலையில்தான் டொனால்ட் ட்ரம்ப் இந்த தேர்தலில் ஆட்சியை பிடித்தால் இந்திய வம்சாவளியை சேர்ந்த யாருமே இல்லையே என்ற கேள்விக்கு பதிலாக மாறியிருக்கின்றார். இந்திய பெற்றோருக்கு மகளாக பிறந்த உஷா வான்ஸ் அந்த நாட்டின் தேசிய சட்ட நிறுவனத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகின்றார். பிற இந்திய வம்சாவளி இந்தியர்களைப் போலவே உஷா சிலுக்குரியும் படிப்பில் கெட்டி. இவர் ஜேல் பல்கலைக்கழகத்தில் வரலாற்று பிரிவில் இளங்கலை பட்டம் பெற்றவர் மற்றும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் முதுகலை தத்துவ பட்டம் பெற்றவர். இதனைத் தொடர்ந்து சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள ஒரு புகழ்பெற்ற சட்ட நிறுவனத்தில் வழக்கறிஞராக இருக்கின்றார். இதேவேளையில் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மற்றும் நீதிபதி பிரெட் கவனாக் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக இருந்த காலத்தில் இவரும் கிளார்க்காக பணியாற்றியிருக்கின்றார். கலிபோர்னியாவில் சாண்டியாகோ பகுதியில் வளர்ந்த உஷா கல்வி மற்றும் கடின உழைப்புக்கு பெயர் போனவர். இதேவேளையில் இவருடைய அரசியல் பயணம் என்பது கேம்பிரிட்ஜ் கல்லூரியின் ஹெட்ஸ்பெல்லாவாக இருந்தபோது உஷா சிலிகுரி இடதுசாரி மற்றும் லிபரல் குழுக்களுடன் பணியாற்றியிருக்கின்றார். இதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் முறையாக கட்சியில் இணைந்தார். உஷா சிலுகுரியும் ஜேடி வான்ஸும் முதன் முதலில் ஜேல் சட்ட கல்லூரியில் சந்தித்தனர். இவர்களுக்கு மத்தியில் காதல் வளர்ந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் கெண்டக்கி நகரத்தில் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். அவர்களது திருமணம் இந்து முறைப்படி நடந்தது. தற்போது இந்த தம்பதியினருக்கு இவான், விவேக் என இரண்டு மகன்களும் மிராபெல் என்ற மகளும் இருக்கின்றனர். உஷா வான்ஸ் தன்னுடைய கணவரின் அரசியல் வெற்றிக்கு முக்கிய பங்காற்றியிருக்கின்றார். இதேவேளை முப்பத்தி எட்டு வயதான உஷா அரசியல் வெளிச்சத்தை விரும்பவில்லை என்றாலும் கூட தன்னுடைய அரசியல் வாழ்வில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக ஜேடி வான்ஸ் தெரிவித்திருக்கின்றார். நான் ஜேடியை விரும்புகின்றேன், அவரை உண்மையாக நேசிக்கின்றேன். எங்களின் வாழ்வில் என்ன நடக்கும் என்பதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று கடந்த மாதம் நடைபெற்ற பாக்ஸ் நியூஸ் நேர்காணலில் குறிப்பிட்டிருக்கின்றார் உஷா. உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த வெள்ளையர்கள் அதிகம் வசிக்கும் ரஸ்பெல்ட் என்ற பகுதியில் தன்னுடைய இளமை பருவம் எப்படி இருந்தது என புத்தகம் ஒன்றையும் எழுதியிருக்கின்றார் வான்ஸ். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஹில்பிலி எலேஜி என்ற தலைப்பில் வெளியான அந்த புத்தகத்தில் ஜேல் பள்ளியில் நடைபெற்ற விவாதத்தில் தாக்கம் இருப்பதை காண முடியும். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த புத்தகத்தை தழுவி ரான் ஹோவார்ட் திரைப்படம் ஒன்றை உருவாக்கினார். பல்கலைக்கழகத்தில் படித்த காலத்தில் உஷாவை தன்னுடைய ஆத்ம தேடலின் வழிகாட்டியாக கண்டறிந்ததாக குறிப்பிட்டிருக்கின்றார் வான்ஸ். ஜேடி வான்ஸ் டெமோக்ரேட் கட்சியினுடைய கொள்கைகளை எப்போதும் காட்டமாக விமர்சனம் செய்வார். ஆனால் உஷாவோ டெமோக்ரேட் கட்சியில் முன்னர் தன்னை பதிவு செய்திருந்தார். தற்போது அவர் தீவிர முற்போக்குடன் செயல்படுவதாக அறியப்படும் சட்ட நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி வருகின்றார். மேலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு நிகழ்ச்சியொன்றில் பேசிய ஜேடி வான்ஸ், உஷாதான் நிச்சயமாக என்னை இயல்புக்கு அழைத்து வருகின்றார் என குறிப்பிட்டிருக்கின்றார். என்னை பற்றி மிகவும் பெருமையாக நினைத்துக் கொண்டு தலைக்கணத்துடன் செயல்படும் போதெல்லாம் என்னை விட என் மனைவி அதிகமாக சாதித்து உள்ளார் என்று நினைத்துக் கொள்வேன் என்று ஜேடி வான்ஸ் குறிப்பிட்டிருக்கின்றார். உஷா எவ்வளவு புத்திசாலி என்பதை மக்கள் இன்னும் தெரிந்து கொள்ளவில்லை. சில மணி நேரங்களிலேயே ஆயிரம் பக்கங்கள் கொண்ட புத்தகங்களை படித்து விடுவார் என்று தன் மனைவி பற்றி பெருமையுடன் தெரிவித்திருக்கின்றார். என் இடப்புற தோளில் இருக்கும் பலமிக்க பெண்ணின் குரல் உஷாவுடையது என்று உஷா வழி நடத்தும் விதம் குறித்து ஜேடி வான்ஸ் குறிப்பிட்டிருக்கின்றார். துணை அதிபர் பதவிக்கு மிக கடுமையாக பரப்புரை செய்ய இருக்கின்ற நிலையில் ஜேடி வான்ஸுக்கு முன்பு எப்போதையும் விட அதிகமாக உஷாவின் அறிவுரைகள் தேவைப்படக்கூடும். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய துணை அதிபர் பதவிக்கு ஜேடி வான்ஸை தேர்வு செய்திருப்பது அமெரிக்காவில் இருக்கும் இந்தியர்களின் நம்பிக்கை பெறும் கணக்காக கூட இருக்கலாம். இதேவழியில் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது அமெரிக்காவில் படிக்கும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு படித்து முடித்தவுடனே கிரீன் கார்டு அளிப்பதாக பேசியது அமெரிக்க வாழ் இந்தியர்கள் மத்தியில் அதிகம் கவனிக்கப்பட்டு முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதேவேளையில் இன்னும் ஒரு விடயமும் மிக முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. அதாவது தெற்கு லெபனானின் ஹபீர் டீப் நைட் பகுதியில் உள்ள உம்தூட் என்ற கிராமத்தில் இஸ்ரேல் விமானப்படையினர் கடந்த செவ்வாய்க்கிழமையன்று அதிரடி தாக்குதலை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதோடு அவர்களின் மூவர் குழந்தைகள் எனவும் பலியான அனைவரும் சிரியாவை சேர்ந்தவர்கள் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் ஹமாஸ் போராளிகளுக்கு ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் லெபனானில் செயல்பட்டு வரும் கிஸ்புல்லா அமைப்பினரும் ஆதரவு அளித்து வருகின்றனர். இந்த போராளி குழுக்கள் இஸ்ரேல் மீது அவ்வப்போது தாக்குதலை நடத்தி வருகின்ற நிலையில் அந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் தக்க பதிலடி கொடுக்கும் வகையிலேயே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் காசா முனையில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் அமைப்பினர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்கு புகுந்து தாக்குதலை நடத்தியிருந்தனர். இந்த தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் பலியானமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளையில் செங்கடல் வழியாக சென்று லைபீரியா மற்றும் பனாமா நாட்டு கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக இங்கிலாந்து கடற்படையினர் தகவல் வெளியிட்டுள்ளனர். குறித்த தாக்குதலினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் எதுவும் தெரிவிக்கப்படாத நிலையில் அங்கு மீண்டும் பதற்றம் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாகத்தான் இந்த தாக்குதல் ஹவுதி கிளர்ச்சியாளர்களினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக செங்கடல் வழியாக செல்லும் இஸ்ரேல் தொடர்புடைய கப்பல்கள் மீது அவர்கள் தொடர் தாக்குதலை நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதலை கட்டுப்படுத்த அமெரிக்கா தலைமையில் ஒரு கூட்டுப்படை உருவாக்கப்பட்டதோடு அவர்கள் செங்கடல் பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு பதிலடி கொடுத்து வருகின்றனர். நன்றி.